ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அதிசார குரு பெயர்ச்சி. இந்த அதிசார குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு பலன்களை எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். தனுசு ராசிக்கு இப்போ குரு பகவான் ஏழாம் இடத்துல மிதுனத்தில் இருந்தார். அவர் வர அக்டோபர் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி அடுத்து எட்டாம் இடமான கடகத்தில் போய் உச்சம் பெற போகிறாரு. இந்த நிலையிலேயே ஒரு ஐம்பது நாள், சுமார் ஐம்பது நாள் அங்கே தான் இருப்பார். அந்த இடத்துல ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஆறு வரையும் இருப்பார். ஒரு ஐம்பது நாள் இருப்பார். இந்த ஐம்பது நாளில் குரு பகவான் இந்த அதிசார பயிற்சி குரு பயிற்சியில் எப்படி பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சால் கூட உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறாரு. அதே போல் நாலாம் இடத்து அதிபதி உச்சம். இப்படி உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறும்போது உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ குரு பகவான் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல கடகத்தில் உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிகத்தை பார்ப்பார். ஐந்தாம் பார்வையை அந்த இடத்த தான் பார்க்குறாரு. இதுக்கு அடுத்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப நல்ல சுப பலன்களை கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை வந்து கோச்சார் ரீதியில் வரும்போது மிக அதிக அளவுக்கு பண வரவு உண்டாகும். அதே போல் குடும்பம் அமையாமல் திருமண முயற்சி செய்கிறவங்களுக்கு திருமண முயற்சி வந்து கைகூடி வரும். ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு, கல்யாணம் ஆகியிருக்கவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல நிலை இருக்கும், சுப காரியங்கள் நடக்கும். அதே போல் மனதுக்கு மகிழ்ச்சியான விஷயங்களாக குடும்பத்தில் நடக்கும். வாக்குஸ்தானம் அது. அதனால் உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும், சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும். சிலருக்கு கடன் இருந்தால் அந்த கடனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். ஏன்னா இந்த உச்சம் பெற்ற குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். இதில் பெரிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாக வரும். அந்த பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். அதனால உங்கள் தனுசு ராசிக்கு பாருங்கள், இப்போ தொழில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். வியாபாரம்லாம் நல்லா வளர்ச்சியாகும், வருமானம் வந்து அதிகரிக்கும், வாடிக்கையாளர்லாம் அதிகரிப்பாங்க. அதே போல் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். சிலர் வெளிநாடு போய் வேலை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். சிலருக்கு வந்து அந்த முயற்சியெலாம் இப்போ தோணும், அந்த முயற்சி வந்து வெற்றியையும் கொடுக்கும்.
ஏன்னா குரு பகவான் பார்க்கறது தனஸ்தானத்தை. அந்த தனஸ்தானம் காலபுருஷனுக்கு பத்தாம் இடமா தொழில் ஸ்தானமாக இருந்ததுனால தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இப்போ சில பேர் தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் பண உதவிகள் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணும், ஆனால் அதுக்கு முதலீடு இல்லையே, பணம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த பண உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ கூடி வரும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பணம் தான் பிரதானமாக உங்களுக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா குரு வந்து பெரும் பணக்காரன்னு சொல்லுவாங்க. பெரிய பணம்லாம் கிடைக்கிறதுக்கு குரு தான் காரணம். குரு வந்து தனக்காரகன்னு பேர் ஜோதிடத்தில். அந்த குரு உச்சம் பெற்று உங்கள் தனஸ்தானத்தை பார்க்குறாருன்னா எவ்வளோ பெரிய அளவுக்கு பண வரவு உண்டாக்குவார்னு பாருங்கள். ஏன்னா அது ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு நாலாம் அதிபதியாக இந்த குரு பகவானே வராரு. தாய்ஸ்தானம், வீடு, வாகனம், இடம், நிலம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியதான் இந்த நாலாம் இடம். மிகப்பெரிய சுபஸ்தானம்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வித்தை ஸ்தானம். வித்தைனா ஆரம்ப கல்வி, அதாவது ஒருத்தருக்கு என்ன நாலேஜு, அந்த அந்த நாலேஜை கொடுக்குற இடம் வந்து இந்த நாலாம் இடம் தான். அதனால உங்களுடைய கல்வினால் நீங்கள் உயர்வு பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, அதே போல் இடம் வாங்கி வச்சு வீடு கட்ட முடியாமல் இருக்கவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான இந்த வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கொடுக்கும். இந்த அதிசார குரு பயிற்சி இந்த ஐம்பது நாளில் வந்து சில பெரிய மாற்றங்களை நாலாம் இடத்துல கொடுக்கும். அதே மாதிரி சில பேர் டூ வீலர் வச்சுருக்கவங்க கார் வாங்கலாம்னு யோசிக்கலாம். அந்த மாதிரி கார் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சில பேர் புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். சிலர் விவசாய நிலம் வச்சுருப்பாங்க, விவசாய நிலத்துக்கு நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். நிலத்துக்கு தேவையான இப்போ டிராக்டர் வாங்குறது இதெல்லாம் கூட இந்த நேரத்தில் இந்த நாளில் வந்து இந்த மாதிரி குரு பார்வையில் இருக்கும்போது வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அதே போல் பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து எட்டாம் இடம்னு நம்ம சொல்லும்போது ராசிக்கு எட்டாம் இடம், காலபுருஷனுக்கு அது நாலாம் இடமா இருக்கும். அதனால சில பேர் வந்து வீடு, இடம், நிலம் இதெல்லாம் விற்றா அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் வந்து வாழ்க்கைக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும், வாழ்க்கையை ஒரு நல்ல நிலை கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது நீண்ட நாளாக வந்து இந்த இடம், வீடு இதெல்லாம் விற்க முடியாமல் பிரச்சனையாக இருந்திருக்கும், ஏதாவது சிக்கல் இருந்திருக்கும், கோர்ட்டு கேஸ் வழக்கு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வரும். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதை ஆக்டிவேஷன் பண்ணுவார். தனஸ்தானத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால இந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகும்போது இடம், வீடு, நிலம் இந்த மாதிரி விற்கக்கூடிய விற்று அதனால பணம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் கிடச்சிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதே போல் உங்களுக்கு ப உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையால் பார்க்குறாரு. அதே போல் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருல, அது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமா வரும். அதனால் உங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதலீடு செஞ்சு ஏதாவது புதிய தொழில் தொடங்குற சூழ்நிலை வரும் வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது முதலீடை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதே போல் அயன சயன அந்த போகஸ்தானம்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் அந்த மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். பயணங்கள் அதிகம் உண்டாக்கும். சிலர் வெளிநாடெல்லாம் போயிட்டு வர வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் வரும். சிலர் வெளி மாநிலம் அல்லது வெளி ஊரில் போய் தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் உருவாகும். பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல வந்து குரு பார்வை இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும். அதே போல் வேண்டிய விஷயங்களை வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த சந்தோஷமான சூழ்நிலைகள்லாம் உருவாக்கும். பொதுவாக காலபுருஷனுக்கு பன்னெண்டில் தான் சுக்கிரன் உச்சம் பெறுறாரு. அதனால அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கையிலே வந்து எல்லா சொகுசு தன்மையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையும். இப்போ சொகுசான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சிலர் புதிய அளவுக்கு வந்து நகை வாங்குறது, அதே போல் ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, தனக்கு சொகுசாக இருக்கக்கூடிய நிலையில் வந்து எது எது தேவை வாழ்க்கைக்கு, அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் வாங்குறது, இதெல்லாம் வந்து இந்த தனுசுக்கு வந்து இந்த நேரத்தில் நடக்கும், தனுசு ராசியில் உள்ளவங்களுக்கு. இப்படி குரு பார்வை வந்து உங்களுக்கு பலவித நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில தான் இருக்குது. இந்த நிலையை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் கூட அடிக்கும் ஒரு சிலருக்கு. ஏன்னா பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் தான் வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சிகம். அதுதான் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது. ஏதோ ஒரு வகையில் எப்பயோ வர வேண்டிய பணம் வரும். லாட்ரி, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி விஷயங்களை தனுசுல இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். சில பேருக்கு வந்து எங்கேயாவது கொடுத்து சிக்கலில் பணங்கள் இருந்திருக்கலாம், வர முடியாமல் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிக்கலான இடத்துல கொடுத்துருக்கலாம், வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த பணம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ஐம்பது நாளைக்குள்ளே வந்து குருவோட பார்வை பலன் வந்து அந்த மாதிரி பல நன்மையான விஷயங்களை செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை அப்படிம்பாங்க. அதனால் குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சேன்னு கவலைப்பட வேண்டியது இல்லை. எட்டில் போய் மறைஞ்சு உச்சம் பெறுறாரு. அதுதான் உங்களுக்கு வந்து பல நன்மைகளை செய்யக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்கள் தனஸ்தான காலபுருஷனுக்கு அது தொழில் ஸ்தானமாக ஆயிடுச்சு. அதனால் வியாபாரம் தொழில் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரும். அதே சமயத்தில் பலர் வந்து அந்த வியாபாரம் தொழிலுக்கு உதவி செய்கிறதுக்கும் வருவாங்க. குடும்பம் அமையுங்க, முதல்ல அந்த குடும்பம் அமைச்சு கொடுக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் நடத்தும். சிலருக்கு குழந்தைகள்லாம் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அவர் குழந்தைக்காரகனில் புதுசாக ஒரு குழந்தை அங்கே உருவா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் ஒருத்தர் புதுசாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா கல்யாணம் ஆகி நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் திருமணம் ஆகி அந்த ப பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகிற திருமணம் ஆகி பெண்ணுக்கு மாப்பிள்ளையோ அல்லது மாப்பிள்ளைக்கு பிள்ளைக்கு வந்து மருமகளோ இந்த மாதிரி வீட்டுக்கு புதிய ஒரு ஒருத்தவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கும்போது நிறைய தனுசு ராசிக்காரங்க அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கும்போது இந்த நேரத்தில் இந்த சுபகாரியங்கள் நடந்து திருமண வாழ்க்கை முடிஞ்சு இப்போ வீட்டுக்கு ஒரு புதிய உறுப்பினர் வர மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் குரு பகவான் வந்து இந்த பயிற்சியாகி ஐம்பது நாளில் வந்து பல மாற்றங்களை சந்திக்கக்கூடியதான் இந்த குரு பெயர்ச்சி, அதிசார குரு பெயர்ச்சி. ஏன்னா குரு வந்து இந்த தடவை உச்சம் பெறுறாரு. அவருடைய தன்மை வந்து அதிகரிக்கும் போது எல்லாருக்கும் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பெரிய அளவுக்கு பணப்புழக்கங்கள் இருக்கும். எல்லாரும் வந்து பணம் இருந்தால் எல்லாமே பத்தும் செய்யலாமாங்க. அந்த பத்தாம் இடமே வந்து தனுசுக்கு தனஸ்தானமாக இருக்கும். அப்போ பத்தாம் இடங்கையிலே பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கையிலே நிச்சயமாக தனுசு ராசிக்கு வந்து பல வகையில் வந்து அல்ல அல்ல பணம் வரும் அப்படிங்கிறத நான் அதை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் பூரா தனுசு ராசிக்கு நடக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.